முகப்பரு, முகத்தில் சுருக்கம், மங்கு உளுந்துறது, ஃபேஸ் வந்து களையிலேருந்து இருக்கிறது, ஃபேஸில் நிறைய ரியாக்ஷன், ஸ்கின் வந்து டோன் இல்லாமல் கண்ணை சுற்றி கருவளையம், கண்ணு மூடின மாதிரி இருக்கிறது, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல எக்ஸசைசஸ் இருக்குது. இதை தவிர இது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு நம்மளோட மகிழ்ச்சி, அன்பு, மனநிலை, நம்மளோட பாசிட்டிவ் திங்கிங்கும் ஃபேஸில் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதை தெரிஞ்சுக்கோங்க. ஃபேஸுக்குன்னு நிறைய எக்ஸசைஸ் இருந்தாலும் ஒரு 2-3 எக்ஸசைஸ் இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். நெத்தியை மேலே சுளிக்கிறது ஒரு எக்ஸசைஸ் ஃப்ரான்டாலிஸ் மசிலுக்கு. அடுத்து நெத்தியை சுருக்கிறது கொருகேட்டர் சூப்பர்சிலி மசிலுக்கு. அப்புறம் ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலைக்கு கண்ணை ஜென்டிலாக மூடுறது, திறக்கிறது. அப்புறம் ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலை, நேசாலிஸ், ரைசோரிஸ் எல்லாத்துக்கும் சேர்ந்து இப்படி நல்லா இறுக்கமாக மூடி 10 வரைக்கும் வச்சிருந்து கீழே போடுறது. எல்லா எக்ஸசைஸுமே 10 வரைக்கும் வச்சிருந்து கீழே போடணும். எல்லா எக்ஸசைஸுமே 7 ரிப்பிட்டிஷன் செய்யணும். அண்டு மூஞ்சிக்கு ஐஸ் வச்சாலும் நல்லா ஒரு உங்களுக்கு பொலிவு கிடைக்கும். ஃபேஸை சோப் போட்டு கழுவக்கூடாது. நீங்கள் சும்மா கழுவலாம், இல்லைன்னா இயற்கையாக எதையாச்சும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This is Prakash, physiotherapist.